மூணு விஷயம் பகவான் உங்களுக்கு சொல்லியிருக்கான்னு, மற்ற ரெண்டு விஷயம் என்ன?
ஒன்று வந்து எதை பார்த்தாலும் ஒரு உயர்ந்த விளக்கத்தை மனசு கொடுக்கறதான்னு பாருங்கன்னு சொன்னேன். The higher the explanation, the higher the interpretation that you put upon any happening, the closer you are to God. இது Yogi Ramsuratkumar வாயிலேந்து வந்த வார்த்தைகள், அந்த பிரம்மத்தில் தோன்றி வந்த வார்த்தைகள் இது. ரெண்டாவது வந்து whatever happens at any moment in life is the best that can happen to you at that moment. Do not think there is a better alternative. அதாவது ஒரு ஒரு நிமிஷமும் நமக்கு வாழ்க்கையில என்ன நடக்கிறதோ அது கடவுள்கிட்டேருந்து, கடவுளுடைய சங்கல்பத்தினால அது நடக்கிறது. அதை நம்ம ஏத்துக்காம இதை விட இன்னும் பெட்டரா ஏதோ ஒரு இடம் இருக்கு, இதை விட பெட்டரா ஏதோ ஒன்று நடக்கும்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அது அறியாமை. அப்படி நினைக்காதீங்கோ அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி எங்க எந்த இடத்துல நம்மளை உட்கார வச்சிருக்காரோ அந்த இடம்தான் நம்மளோட ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சரியான இடம். அதனால தான் வேற ஒரு இடம் உங்களுக்கு வர மாதிரி ஒரு மனப்பான்மை வரும்பொழுது டக்குன்னு தூக்கிடுவார் பகவான், வேற ஒரு இடத்துல கொண்டு போட்டுருவார். என்னோட வாழ்க்கையில நான் அப்படி பார்த்துருக்கேன். அதை இந்த இடத்துல இருப்போம் அந்த இடத்துல இருப்போம்னே சொல்ல முடியாது நமக்கு, அப்படியே டக்குன்னு புரட்டி போட்டுரும். அதனால அது என்ன பண்றதோ, இறைவனுடைய அந்த சங்கல்பம் வந்து நம்ம வாழ்க்கையில என்ன கொண்டு வருதோ அதுதான் நமக்கு பெஸ்ட். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆன்மீகத்திலேயே நம்ம வேகமா முன்னேறுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், பார்க்குறவாளெல்லாம் ஏதோ கெட்டவாளாக பார்ப்போம், அவளை ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருப்போம். அதில் என்ன ஆகும்னா நமக்குள்ளேயே ஒரு முணுமுணுத்தல் ஆரம்பிக்கும், அப்புறம் ஒரு எரிச்சல் வர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்ப்போம், நம்ம வந்த வேலையே இல்லை இல்லையா. இதெல்லாம் நமக்கு வாழ்க்கை. பகவான் திரும்ப திரும்ப என்ன சொல்லுவார்னா, வாழ்க்கையுடைய லட்சியம் கடவுளை அடையிறது. எதுக்காக மெனக்கட்டி இப்படி ஒரு உடம்ப எல்லாருக்கும் கொடுத்துருக்கான்? அந்த உடம்ப நினைச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். இந்த கை எத்தனை அழகா, இந்த மாதிரி 5 விரல் படைக்கணும்னு கடவுளுக்கு எப்படி தோணித்து? இந்த ஒரு ஒரு விரலுக்கு நமக்கு வந்து ஒரு பயன் இருக்கு. இந்த கண்ணை எடுத்து பாருங்க, நீங்க இந்த இது படிக்கிறாள் அந்த சயின்ஸு, கண்ணை பற்றின சயின்ஸ் படிக்கிறவாள்கிட்ட கேட்டு பாருங்க, அதில் எத்தனை சூக்ஷ்மம், அவ்வளோ சூக்ஷ்மமாக இருக்கும், அவ்வளோ சொஃபிஸ்டிகேஷன் இருக்கும், அப்படி ஒரு டெக்னாலஜி இருக்கும் அதில். எப்பேற்பட்ட சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ்னா உருவாக்கியிருக்கு இந்த கண்ணு, இந்த மூக்கு, இந்த உடம்புல ஏதாவது ஒரு பகுதி வேஸ்ட்டுன்னு நமக்கு தோன்ற மாதிரி இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். இந்த புருவத்துக்கு கூட தண்ணி வழிஞ்சதுன்னா அந்த புருவம் உடனே அந்த தண்ணி கண்ணில் போகாமல் தடுக்கிறது. அந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு பயன் வச்சு இத்தனை சொஃபிஸ்டிகேட்டடாக ஒரு உடம்ப உங்களுக்கு கொடுத்தது எதுக்கு? நம்ம அந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டு இந்த டெம்பரரியாக இருக்கிற இந்த விஷயங்களை அனுபவிக்கிறதுக்காகவா? அவரை நினைக்கிறதுக்காக.